தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். தோழர், விடுதலை வந்திருக்கு.
தோழர், ஆமாம் தோழர்.
முதல் பக்கத்திலே வந்து நாடாளுமன்றத்தில் வந்து கர்ஜித்திருக்கிறாரு நம்ம மக்களவையின் திமுக குழு தலைவர் டிஆர் பாலு அவர்கள்.
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
இலங்கை கடற்படையின் தொடர் தாக்குதல், மீனவர்களை பாதுகாக்க நடவடிக்கை தேவை. இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் ஒன்றிய பிரதமருக்கும் கடிதங்கள் மூலியமாக வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க அதை அலட்சியப்படுத்தியதன் விளைவாக நம்மளோட எல்லைக்குள்ளே வந்து நம்ம மீனவர்கள் வந்து எல்லை மீறினாங்கன்னு சொல்லி இலங்கை கடற்படையினர் வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க.
ஆமாம்.
பிடிச்சிட்டு போகிறதோடு மட்டும் இல்லாமல் அவர்களை சிறையில் போட்டு அவர்களோட சொத்துக்களான அந்த படகுகளையும் அவங்க எடுத்து கையகப்படுத்தி வச்சுருக்காங்க. அதையே அவங்க ஏழை விட்டு பயன்படுத்துகிற சூழல்லாம் நம்ம செய்திகளில் வந்திருக்கு. இந்த நிலையில தான் நாடாளுமன்றத்தில் வந்து தமிழ்நாடு மீனவர்கள் பிரச்சனை தொடர்பாக அவையை ஒத்தி வைத்துவிட்டு விவாதிக்க வேண்டும் என்று திமுக சார்பில் நேற்றைய தினம் ஒத்திவைப்பு தீர்மானத்திற்கு அறிக்கை அளிக்கப்பட்டிருக்காங்க.
ம். மாதிரி கொடுத்துருந்தார்.
அதோட இதில் பேசியிருக்காரு. இலங்கை கடற்படையினரால் ஐநூற்றி இருபது கடந்த ஆண்டில் ஐநூற்றி இருபது கைதுகள், இந்த ஆண்டு நாற்பது நாளைக்குள்ளே எழுபத்தி நாலு கைதுகள் நடந்திருக்குதுன்றாங்க. தமிழ்நாட்டு பிரச்சனைக்கு ஒன்றிய அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும். இலங்கை கடற்படையினரால் கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம். நம்ம இதிலேயே கூட படித்தோம்.
பிப் ஆமாம் பிப்ரவரி எட்டாம் தேதி பதினாலு மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கின்றனர். தொண்ணூற்றி ஏழு மீனவர்கள் தற்போதும் இலங்கை சிறையில் உள்ளனர். இருநூத்தி பதினாறு படகுகள் இலங்கை வசம் உள்ளன. அவற்றை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பல முறை கடிதம் எழுதியுள்ளார்.
ஆமாம்.
மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் தாக்கப்படுவதும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த விவகாரத்தில் ஒன்றிய அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று டிஆர் பாலு அவர்கள் பேசியிருக்கிறாங்க. தோழர்
ஆமாம் தோழர். அதே முதல் பக்கத்தில் இன்னொரு முக்கியமான செய்தி, ரொம்ப அதிர்ச்சிக்குரிய செய்தி ஒன்று வந்திருக்குது. ஒன்றிய பிஜேபி அரசின் சமூக அநீதி, சமூக நீதிக்கு எதிரான அவங்களுடைய போக்கு எல்லை மீறி போகிறது அப்படிங்கிறத பற்றிய செய்தி நம்முடைய மதுரை மக்களவை உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு.
வெங்கடேசன். ஆமாம்,
அதில் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்காரு. என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் அந்த கல்வியாண்டில் ஐஐடியில் முனைவர் பட்டத்துக்கு எந்த எவ்வளோ பேர் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்கள் வந்து எவ்வளோ பேர் வந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
வந்திருக்காங்க.
ஒரே வரியில் இதுக்கான பதிலை வந்து ஒன்றிய கல்வி இணையமைச்சர் சுகந்தா மஜும்தார் வந்து அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஒரே வரியில் பதில் சொல்லுவாங்க. ஆறாயிரத்தி இரநூத்தி பத்து மாணவர்கள் மொத்தம் சேர்த்துருக்காங்க. அதில் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு பேர் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்கள் அப்படின்னு ஒரு வரியில் பதில் சொல்லியிருக்காங்க. இதுவே ஒரு அதிர்ச்சிக்குரிய செய்தி. இப்போ நீங்கள் இடஒதுக்கீட்டின் கீழ் வந்திருந்தால் கூடுதலாக வந்திருக்கணும் அப்படின்னு அவர் அதை அந்த கணக்கெல்லாம் போட்டு சொல்கிறாரு. ஒவ்வொரு ஐஐடியும் எவ்வளோ பேர் அப்படின்னு தனித்தனியாக அவங்க எதுவும் கொடுக்கல. அப்படி அவங்க கொடுக்காத போதே அங்கே தப்பு நடந்திருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை இதன்படி பார்த்தால் ஐநூற்றி தொண்ணூறு இடங்கள் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கு அவங்களுடைய இடத்தை பறித்து உயர்ஜாதியினருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சமூக அநீதியை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ஓபிசி.
இது தொடர்பாக இன்னும் மேலும் விளக்கம் கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறார் ஒன்றிய அமைச்சருக்கு, அதையும் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு செய்தி வந்திருக்கு. அமைச்சரவையில் நேற்று ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அதில் வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சி கோடிக்கான புதிய தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் பத்தொம்போதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்து அஞ்சாம் பக்கத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா செய்தி சுருக்கம்.
ம்
அதில் என்னென்னா, சென்னையில் இரநூத்தம்பது பெண் ஓட்டுநர்களுக்கு பயிற்சி, பிங்க் ஆட்டோன்றார், மகளிர் பயணிக்கிறாங்களே பிங்க்கு, அந்த பிங்க் திட்டத்தில் கீழ் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மூலம் சென்னையில் உள்ள இருநூத்தி ஐம்பது பெண் ஓட்டுநர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அதில் முதல் கட்டமாக அண்ணாநகர் வட்டார போக்குவரத்து கழக பயிற்சி வளாகத்தில் பெண்களுக்கு ஓட்டுநர் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. கூடுதலாக அவர்களுக்கு தற்காப்பு பயிற்சியும் டிஜிட்டல் முறையில் பணம் பெறுவது, தனியார் ஆட்டோ செயலிகளை பயன்படுத்துவது போன்ற ஜிபிஎஸ் கருவி உட்பட்ட பயிற்சிகளும் கொடுத்துருக்குறாங்க. அவசர காலங்களில் காவல்துறையை தொடர்பு கொள்வது குறித்தும் விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்பட்டிருக்கிறது. அதை அதிலே கீழே இன்னொரு செய்தி என்னென்னா, உலக அளவில் சிறந்த நூறு மருத்துவக் கல்லூரிகளில் வந்து தமிழ்நாட்டிற்கு சிறப்பிடம் கிடைச்சிருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறுபதாவது இடத்த வந்து நம்மளோட தமிழ்நாடு அரசு சென்னை மருத்துவக் கல்லூரி, எம்எம்சின்னு சொல்கிறோம்ல, சென்னை மருத்துவக் கல்லூரி இடம் பிடித்திருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
தமிழ்நாட்டிலிருந்து பட்டியலில் இடம் பிடித்துள்ள ஒரே ஒரு அரசு மருத்துவக் கல்லூரினா அது எம்எம்சி தான்.
ம்
அதை தொடர்ந்து தனியார்னு சொல்கிற படியில் வேலூர் சிஎம்சி நாற்பத்தி ஆறாவது இடத்தையும், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை ஐம்பத்தி அஞ்சாவது இடத்தையும் பிடித்திருக்குது. மொத்தமாக இந்த நூறு பேர் நூறு மருத்துவக் கல்லூரிகள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு இடங்களை வந்து அமெரிக்காவே பிடிச்சிருக்குது.
ம்
அமெரிக்காவில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளை இடம் பிடித்துள்ளன தோழர்.
அப்புறம் தொடர் இன்னொரு முக்கிய செய்தி, அதாவது இன்றைக்கி தலையங்கம் என்ன வந்திருக்குன்னா, நம்ம சில நாட்களுக்கு முன்னாடி பேசினோம்.
ம்
ஜெய்ப்பூரில் நடந்த பன்னாட்டு இலக்கிய திருவிழாவில் அமெரிக்காவின் புகழ்பெற்ற எழுத்தாளர் ஒருத்தவங்க பேசின அந்த இது, அதாவது பல ஆயிரம் ஆண்டுகளாக நீங்கள் வந்து எந்த வாய்ப்பும் கொடுக்காம இருப்பீங்க, திடீர்னு அது இடஒதுக்கீடுன்னு ஒரு வாய்ப்பை கொடுத்தா ஒரே தலைமுறையிலேயே அதை ஒழிச்சு கட்டுன்னு பார்க்குங்க, இதை விட சமூக அநீதி வேறு என்ன இருக்குது அப்படின்னு முகத்தால் அடித்தால் போல் கேட்டார். அந்த அதுதான் கருப்பின பெண்ணின் குமுறல் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து இன்றைக்கி தலையங்கம் எழுதியிருக்காங்க. ரெண்டாம் பக்கத்தில் இன்னொரு மூணு முக்கிய செய்திகள் இருக்குது. இது வாசகர்கள் விரிவாக படிச்சுப்பாங்க. ஆனால் என்ன செய்தி அப்படின்னு மட்டும் சொல்கிறோம். மாநிலங்களவையில் சோனியா காந்தி அவர்கள் ஒரு முக்கிய செய்தியை வலியுறுத்தி இருக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பை விரைவில் நடத்த வேண்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடத்தலை, அதை வந்து நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆல்ரெடி காங்கிரஸ் வந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கடுத்து மணிப்பூர் தொடர்பாக கனிமொழி அவர்கள் நேற்று பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன அவங்க ஒரு அறிக்கையில் என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, மணிப்பூர் மக்களிடம் மீண்டும் அமைதி திரும்புவதை, யார் முதலமைச்சர் பதவிக்கு வந்தாலும் அது வந்து அவங்களுடைய அமைதி திரும்புவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தமிழ்நாடு அரசு வந்து திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் ஒரு தகவலை சொல்லியிருக்கு உயர்நீதிமன்றத்தில். நல்லிணக்கத்தையே நாங்கள் விரும்புகிறோம், மத பாகுபாட்டை விரும்பவில்லைன்னு தன்னோட பிரமாண பத்திரத்தை சொல்லியிருக்கு. அங்கே வந்து திருப்பரங்குன்றத்தில் அதனுடைய செயல்பாடுகள்லாம் சொல்லியிருக்கு. அங்கே சமணர் குகை எல்லாமே இருக்குது, எல்லாத்துக்கும் சொந்தமானது தான் அது அப்படின்னு வந்து சொல்லியிருக்குது.
இப்போ எட்டாம் பக்கத்தில் நீங்கள் சொன்ன ஒரே ஒரு செய்தி மணிக்கு பார்த்தோம்னா, ஊழல் குறைந்த உலக நாடுகள் பட்டியல் தொண்ணூத்தாறாவது இடத்துல இந்தியா இருக்குது.
ம்
அதே மணிக்கு புலம்பெயர்ந்தோர் நாடு கடத்தல் ட்ரம்ப் நடவடிக்கைக்கு வந்து போப் கண்டனம்னு இருக்குது.
ம் ம் ம்
dravidar kazhagam த்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் வந்து வர பதினைந்தாம் தேதி சிதம்பரத்தில் காலை பத்து மணிக்கு தொடங்குதுன்ற செய்தியும் போட்டிருக்கிறாங்க தோழர்.
ஆமாம் ஆமாம் நடக்குது. ஆமாம், இன்னும் ஏராளமான செய்திகள் பக்கத்துக்கு பக்கம் இருக்கின்றன. குறிப்பாக மூன்றாம் பக்கத்தில் ஒரு முக்கியமான கட்டுரை, சுயமரியாதை இயக்க அடிச்சுவடுகள் என்கிற தலைப்பில் வரும் தொடரில் எங்கும் சுயமரியாதை சத்தியாகிரகம் என்ற தலைப்பில் தந்தை பெரியார் அவர்கள் எழுதிய ஒரு கட்டுரை, குடியரசு கட்டுரை வெளியிட்டிருக்குது. அவசியம் படிக்கணும். அதாவது சுயமரியாதை சத்தியாகிரகம் அப்படிங்கிறது சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடக்க காலத்தில் என்ன அப்படிங்கிறத பற்றிய ஒரு விரிவான கட்டுரை அவசியம் வாசகர்கள் படிக்க வேண்டும். தொடர்ந்து விடுதலை வாசகர்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும், பரப்ப வேண்டும். உரத்து சிந்திப்போம், புதிய உலகை படைப்போம். நன்றி.